சாய்பாபாவோட மறு அவதாரம்னு சொல்லப்படுற மூட்டை சித்தரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோ போகலாம். Hello viewers, welcome back. முதல்ல நீங்கள் பழனி ரீச் ஆயிடணும். பழனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ்ஸஸ் இருக்கும் அவரோட கோயில் போகிறதுக்கு.
கணக்கம்பட்டி கோயில் கோயில், கணக்கம்பட்டி கோயில் கோயில்.
நேராக கோவில்கிட்டே போய் உங்களை விட்டுருவாங்க. 15 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. ஒரு 20 மினிட்ஸ் ஆகும் நீங்கள் ரீச் ஆகிறதுக்கு. திண்டுக்கல் வழியாக போகும். இங்கே ஒரு ஜங்ஷன் இருக்குது, இது வழியாக தான் போகணும். திண்டுக்கல்லேருந்து வர்றவங்க இந்த ஜங்ஷனில் இறங்கிடுவாங்க. இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி கோயில்கிட்ட போயிடலாம். 50 ருபீஸ் உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. இவரை சாய்பாபாவோட மறு அவதாரம்னு சொல்கிறாங்க. சாய்பாபா பார்த்தீங்கன்னா ஒரு பேக் எப்பவுமே வச்சுட்டே இருப்பார். அதே மாதிரி தான் இவரும் வந்து ஒரு பேக் வச்சுட்டே இருப்பார். அதனால இவருக்கு வந்து மூட்டை சித்தர்னு சொல்கிறாங்க. இவரோட முழு பேர் வந்து பார்த்திங்கன்னா பழனிசாமி. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரெண்டு விதமாக உங்களுக்கு காமிக்கிறேன். ஒன்று வந்து நார்மல் டேஸில் எப்படி இருக்கும், அதே மாதிரி வந்து பௌர்ணமி அப்புறம் அமாவாசை நாட்கள் விசேஷ நாட்கள் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு நாளும் நாங்கள் போயிருந்தோம் அந்த இடத்துக்கு. பௌர்ணமி நாள் அன்றைக்கி பார்த்திங்கன்னா எவ்வளோ ரஷ் இருக்குது பாருங்கள். மற்ற டேஸில் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு ரஷ் கிடையாது. கோவிலுக்கான அன்னதானத்துக்கான ரைஸு மற்ற ஐட்டம்ஸ்லாம் இங்கே வெளியே விற்குவாங்க. உங்களுக்கு வேணும்னா வாங்கிட்டு போங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் எடுத்துகிட்டே வரலாம். நீங்கள் என்ன எடுத்துகிட்டு வந்தாலும் இங்கே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இதுதாங்க வந்து மூட்டை சித்தர் அவர் வந்து வாழ்ந்த இடம். இங்கே நிறைய கல்லெல்லாம் அடுக்கி வச்சுட்ருக்காங்களா. நிறைய பேர் வீடு கட்டணும், வேறு ஏதாவது வேண்டிட்டு இங்கே கல் வைக்குவாங்க. பக்கத்தில் கருப்பு கலரில் க்ளோஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு வண்டி. ஒரு பக்தர் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாரு. ஐயா வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு வேண்டாம், எடுத்துகிட்டு போன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதை அங்கேயே நிற்க வச்சுட்டாங்க. அவர் யூஸ் பண்ணுறதில்ல. இதுதான் ஐயா வந்து வாழ்ந்த இடம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கட்டில் மட்டும்தான் இருக்கும். உள்ளே ரெண்டு ஃபோட்டோ, அவரோட ஃபோட்டோஸ் இருக்கும். இதுதான் வந்து அவர் வாழ்ந்த வீடு. வந்து ரொம்ப சிம்பிளாக தான் வாழ்வார். இப்போ பாருங்கள், பௌர்ணமி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் இருக்குது. இங்கே தான் ஐயா வந்து தன்னை நாடு வரும் பக்தர்களுக்கு ஞான உபதேசம் செய்த இடம். பௌர்ணமி நாள் அன்றைக்கி பாருங்கள், இதே இடத்த பாருங்கள் எவ்வளோ ரஷ் வந்துகிட்டே இருக்குது. ஐயா வந்து பார்த்திங்கன்னா 2014 வந்து ஜீவசமாதி அடைஞ்சிட்டார். இங்கே வந்து சாய்பாபா எப்படி என்ன பண்ணுறாரோ அதே மாதிரி தான் இவரும் இருப்பார். அதனால தான் இவரோட சாய்பாபாவோட மறு அவதாரம்னு சொல்லப்படுறாங்க. சாய்பாபா வந்து பசின்னு வரவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பார். அதே மாதிரி வந்து உடம்பு சரியில்லைன்னு வரவங்களுக்கு விபூதி கொடுப்பார். எப்பயுமே ஒரு பேக் வச்சுட்டு இருப்பார். அதே மாதிரி தான் இவரும் ஒரு பேக் வச்சுட்டு இருப்பார். இப்போ ஐயாவுக்கு வந்து பிடிச்ச ஐட்டம்ஸ்லாம் வந்து வெளியே வந்து பூஜை சாமான மாதிரி விற்குவாங்க. ஒரு 50 ருபீஸ் கொடுத்தீங்கன்னா இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் உள்ள செருப்பு போடுறது அளவு கிடையாது. நீங்கள் வெளியே செருப்பு விட்டுட்டு போயிடுங்க. நீங்கள் நார்மல் டேஸில் வந்தீங்கன்னா கூட்டம் கம்மியாக இருக்கும். இதுவே வந்து விசேஷ நாட்களில் வந்தீங்கன்னா பௌர்ணமி, அமாவாசை, அவரோட பிறந்த நட்சத்திர நாள்லாம் வந்தீங்கன்னா நிறைய கூட்டம் இருக்கும். அங்கே போர்டு போட்டுருவாங்க என்னென்னைக்கு விசேஷ நாட்கள்னு. அதை நீங்கள் நோட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி நாட்களை வந்து நீங்கள் பாருங்கள். இங்கே சத்குரு ஐயா அவரோட சொன்ன வசனங்கள், வாக்கியங்கள் எல்லாம் வந்து போர்டில் போட்டிருக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சது.
அவரை நாடி நிறைய பேர் வருவாங்களாம். அவர் என்ன சொல்லுவாராம், இந்த மூட்டையை தூக்கி அப்படிக்க போடு, இந்த கல்லை தூக்கி போடு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதனால் அவங்களோட பாவம் போகும்னு சொல்லுவாங்க. இதுவே வந்து பாவம் பண்ணாதவங்களுக்கு வந்து அவர் சாப்பாடு வாங்கி கொடுப்பாராம். இல்லை வேறு யாராவது வந்து சாப்பாடு வாங்கி அவர்களுக்கு கொடுக்குன்னு சொல்லுவாங்களாம். நிறைய பேர் வயசானவங்க, உடம்பு முடியாதவங்களாம் வராங்க. அவங்களுக்குலாம் வந்து ஒரு விபூதி கொடுப்பாராம். அதை சாப்பிட்டாவே நிறைய க்யூர் ஆகிடும். இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா அங்கே வந்து விபூதி பிரசாதமாக தராங்க. இதே தான் சாய்பாபா கோயிலையும் உங்களுக்கு தருவாங்க. அந்த விபூதி சாப்பிட்டாவே க்யூர் ஆகிடும்னு சொல்லுவாங்க. இதுதாங்க அவரோட ஜீவ சமாதி. நம்ம வந்திருக்கோம். அதுவும் பௌர்ணமி அன்றைக்கி வந்திருக்கோம். அதுவும் 12 மணி கிட்ட முன்னாடியே வந்துட்டோம். நிறைய ரஷ் இருக்குன்றதுனால சீக்கிரமாக வந்துட்டோம். இனிமேல் வரப்போகிற ஆடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம்.
போகும்போது முன்னாடி ஐயா பெயர் பலகை போர்டு இருக்குது, பின்னாடி பாத்தீங்கன்னா எழுதி போட்டிருக்கு. என்ன எழுதி போட்டிருக்குன்னு படிச்சு பாருங்க. உனக்குள் நான், எனக்குள் நீ, நானே உண்மையான வழிகாட்டுகிறார் ஐயா. உங்களுக்கு அவரே உண்மையான வழிகாட்டுகிறார். உங்க நிறை குறை தேவை எதுவா இருந்தாலும் நேரடியா எங்கிட்ட சொல்றார் சாமின்னு அவர் சொல்றார். அதனால பகவான்கிட்ட நேரடியா மனசுக்குள்ள பேசுங்க, நல்லா சிந்திச்சு பாருங்க. எத்தனையோ நாள் வர முடியாம இன்னைக்கு லீவ் போட்டு எத்தனையோ மணி நேரம் பஸ்ல வந்திருப்பீங்க, செலவு பண்ணி வந்திருப்பீங்க. அடுத்த முறை பகவான் உங்களை எப்ப இங்க கூப்பிடுறாரோ, அதனால பொறுமையா இருந்து நல்லா மனம் முருகி வேண்டிட்டு இப்ப பூஜை யாருக்கு ஒரு சில மணி இருக்கு சாமி, மௌனமா இருந்து வேண்டுங்க.
டெய்லியும் அவரோட ஜீவ சமாதிக்கு பூஜை பண்ணுவாங்க. காலையில் 6 மணிக்கு, மத்தியானம் 12 மணிக்கு, மறுபடியும் சாயந்தரம் 6 மணிக்கு. விசேஷ நாட்களில் நைட்டு 12 மணிக்கும் பூஜை பண்ணுவாங்க.
11ஆம் ஆண்டு மகா குரு பூஜை பெருவிழா வருது. பகவானுடைய இந்த குரு பூஜை பெருவிழாவை முன்னிட்டு எல்லா பக்தர்களுமே விரதம் மாலை அணிவாங்க. ஒரு மண்டலம் 21 நாள், 16 நாள், 7 நாள், இந்த விவரங்கள்லாம் வரக்கூடிய அமாவாசை காலங்கள்ல பெயர் பலகையில எழுதி போடுவாங்க. நம்ம சாமியத்தினுடைய யூடியூப் சேனல் ஒன்னு சர்க்குரு டிவி, இன்னொன்னு சர்க்குரு விஷன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா வீட்டுல இருந்தபடியே வர முடியாதப்போ நம்ம பகவானுக்கு என்னென்ன பூஜை நடக்குது, எப்ப என்னென்ன விசேஷ பூஜை, தினசரி காலை மதியம் மாலை பூஜை எல்லாமே நீங்க வீட்டுல இருந்தபடி செல்லுல பூஜையை பார்த்து வழிபாடு செய்யலாம். 24 மணி நேரமும் வந்து கும்பிட்டு போலாம். அது மட்டும் இல்ல, எல்லா நாளுமே வந்து இரவு தங்கி இருந்து காலையில பகவான் கோமாதா பூஜை, காலை பூஜை எல்லாம் பார்த்துட்டு போலாம். அமாவாசை பௌர்ணமி காலங்களை தவிர்த்த மற்ற நாட்கள் இடைப்பட்ட நாட்கள்ல வரும்போது நம்முடைய முழு விலாசம் கொண்ட ஆதார் கார்டை கொண்டு வந்து இங்க செக்யூரிட்டி காமிச்சு தங்கி இருந்து தரிசனம் பண்ணிட்டு போறதுக்கு பகவானுக்கு பிடிச்சது சேவை. வாய்ப்பு கிடைக்கும் போது அன்னதான கூடத்துல போய் பரிமாறுங்க, காய்கறி வெட்டுங்க, ஒரு பாத்திரம் கழுவி கொடுங்க, கோயிலை சுத்தி கூட்டி பெருக்குங்க, ஒரு வாசத்தளிச்சு கோலம் போட்டு விடுங்க. ஐயாட்ட ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு போய் பாருங்க. வேலை செய்யுங்கன்னு சொல்ல பகவான் என்ன சொல்றாரு, கணக்கம்பட்டிக்கு வந்தா பாடு பண்ண முடியாது சாமி, இந்த மண்ணுல பாடுபட்டு என்ன வேணுமோ கேட்டு வாங்கிட்டு போடாங்கிறார். வாய்ப்புகள் கிடைக்கும் போது ஏதோ ஒரு சேவை செஞ்சுட்டு போய் பாருங்க.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடம். இங்கே பாருங்கள், விபூதி கொடுக்குறாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க இல்லைங்களா ஐயாவுக்கு வந்து பூஜை பண்ணுறதுக்கான இதில் அதில் வந்து எல்லாமே எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து லெமனு, வாட்டர் பாட்டில் கொடுப்பாங்க, விபூதி கொடுப்பாங்க. இந்த விபூதி வயசானவங்க, முடியாமல் இருக்காங்களா, ஏஜ்டு பர்சன்ஸ், அவங்களுக்குலாம் வந்து பூஜை பண்ணி அவரோட ஜீவசமாதி வந்து பூஜை பண்ணி கொடுப்பாங்க. அந்த தண்ணியில் வந்து நீங்கள் கொஞ்சோண்டு வந்து விபூதி போட்டு சாப்பிட்டாவே வந்து நிறைய க்யூர் ஆயிரும்ன்ற ஒரு நம்பிக்கை எல்லோரும் வாங்கிட்டு போகிறாங்க. இது அவர் யூஸ் பண்ண கல், அவரோட சேர்ஸு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து நான் ஒரு கார் காமிச்சேன் இல்லைங்களா, அதே மாதிரி இங்கேயும் ஒரு கார் இருக்குது அவருக்கு. அதுவும் ஒரு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. எடுத்துகிட்டு போடான்னு சொல்லிவிடுவாராம். என்ன நீங்கள் கொடுத்தாலும் அவர் வாங்க மாட்டார். அவர் வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஏழ்மையாக வாழ்ந்திருக்கார். அவர் எப்படி சாய்பாபா வாழ்கிறாரோ அதே மாதிரி தான் இவரும் வாழ்ந்திருக்கார். அதுக்காக தான் வந்து இவரை வந்து சாய்பாபாவோட மறு அவதாரம்னு சொல்லப்படுது. இந்த நார்மல் டேஸில் அன்னதானம் பார்த்திங்கன்னா கூட்டம் இருக்காது, ரொம்ப கம்மியாக இருக்கும். இதுவே பாருங்கள், நான் வந்து பௌர்ணமி அன்னைக்கு போனால் எவ்வளோ கூட்டம் இருக்கும். ஆனால் எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் நின்றுட்டு இருக்கிற வரிசை சீக்கிரமாக மூவ் ஆகிட்டே இருக்கும். சில பேர் வந்து கீழே உட்காந்து சாப்பிட்றாங்க, சில பேர் வந்து டேபிளில் உட்காந்து சாப்பிட்றாங்க, அவங்களோட விருப்பம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு விதமான வீடியோ காமிக்கிறேன். நார்மல் டேஸில் எப்படி இருக்கும், பிளேட்டில் கொடுப்பாங்க உங்களுக்கு சில்வர் பிளேட்டு. மற்ற கூட்டம் அதிகமாகும் போது பார்த்தீங்கன்னா அதை க்ளீன் பண்ண முடியாதுன்றதுனால இந்த மாதிரி பிளேட்டில் கொடுப்பாங்க. பொரியல், சாப்பாடு, சாம்பார், ரசம், பாயாசம், ஸ்வீட்டு எல்லாமே உங்களுக்கு கொடுப்பாங்க. தண்ணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உண்மையிலே நான் வந்து நிறைய இடத்துல தண்ணி குடிச்சிருக்கேன். அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா வேணாலும் உங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பாடு. நீங்கள் ஒரு முறை போய் சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் 24 ஹவர்ஸ் உங்களுக்கு வந்து சாப்பாடு இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் நார்மல் டேஸில் வரும்போது நீங்கள் இந்த மாதிரி பிளேட்டு நீங்கள் கழுவி வைக்கிற மாதிரி இருக்கும். மற்ற நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விசேஷ நாட்களில் நீங்கள் வந்து பிளேட்டு போடுற மாதிரி இருக்கும். இங்கே அன்னதானம் நீங்கள் வந்து எதுவும் கொடுக்க முடியாதவங்க இங்கே வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன டொனேஷன் நீங்கள் பண்ணிட்டு போகலாம். நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன டொனேஷனும் நானும் பண்ணிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஹாஸ்பிட்டல்ஸும் இருக்கும் உள்ளே வந்து. முக்கியமான நாட்களில் மட்டும்தான் இந்த சந்தனமும் விபூதியும் கிடைக்கும். இது முக்கியமாக குழந்தை இல்லாதவங்களுக்காக இது கொடுக்குறது. இப்போ புரியுதுங்களா ஏன் இவரை வந்து சாய்பாபாவோட மறு அவதாரம்னு சொல்கிறாங்க. நீங்கள் பழனி வந்தீங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு முறை வந்துட்டு போங்க.
உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும்.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் ஓம் ஸ்ரீ சத்குருவே நமக.